நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். மத்தேயு எட்டு பதிமூன்று. ஒரு நூற்றுக்கு அதிபதியாகிய ஒரு மனுஷன் தன்னிடத்தில் உள்ள ஒரு வேலைக்காரனுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டபடியினால் ஆண்டவரிடத்தில் வந்து அவனை சுகமாக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறான். கிறிஸ்து அந்த நூற்றுக்கு அதிபதியிடத்தில், நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை தொட்டு சுகமாக்குகிறேன் என்று சொன்னான். நூற்றுக்கு அதிபதியோ ஆண்டவரிடத்தில் விதமாக சொல்லுகிறான், நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவனாக இருந்தும் நான் அதிகாரத்தை உடையவனாகவும் இருக்கிறேன். நான் ஒருவனை வா என்று சொன்னால் வருகிறான், ஒருவனை போ என்று சொன்னால் போகிறான். என் வார்த்தைக்கு வேலை செய்கிறதற்கு அநேக வேலைக்காரர்கள் என்னிடத்தில் இருக்கிறார்கள். என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதற்கு மனுஷர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உம்முடைய வார்த்தையோ அப்படிப்பட்டதல்ல. உம்முடைய வார்த்தை இயற்கைக்கு அப்பால் பட்டது. உம்முடைய வார்த்தை மனுஷர்களை மாத்திரமல்ல, வியாதிகளையும் சுகப்படுத்தும் வல்லமை உள்ளது. நீர் என்னுடைய வீட்டிற்கு வரவேண்டிய அவசியமில்லை. என்னுடைய வீடு அதற்கு தகுதியானதும் இல்லை. வல்லமையுள்ள உம்முடைய வார்த்தையினால் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அது போதும் என்று சொன்னான். அது போதும் என்று நூற்றுக்கு அதிபதி சொன்னான். ஆண்டவர் அதை கண்டு வியப்படைந்து இவ்விதமாக சொன்னார், இஸ்ரவேலருக்குள்ளே நான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை கண்டதில்லை. அவனை பார்த்து சொன்னார், நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்று சொன்னான். மறுகணமே அந்த வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதம் நடைபெற வேண்டும் என்று சொல்லுகிற எதிர்பார்ப்போடு கூட நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் விசுவாசம் உள்ள வேண்டுதலோட தேவ சமூகத்திற்கு கடந்து வாருங்கள். ஆண்டவர் உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய வார்த்தை விருதாவாய் போகிறதில்லை. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை சுகப்படுத்த வல்லவர், நமக்கு நன்மை செய்ய போதுமானவர். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நீங்கள் எதை ஆண்டவரிடத்தில் விசுவாசிக்கிறீர்களோ அதை உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிட அவர் போதுமானவராக இருக்கிறார். நிச்சயமாகவே கர்த்தர் செய்ய வல்லவர். ஆமேன்.